ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் அக்காவுக்கு கல்யாண நாள் வருது, அதை நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்காக சாப்பாடு எந்த ஹோட்டலில் கொடுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்கா சொல்கிறாங்க, நம்ம அபியும் அனுவும் நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சூப்பராக சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்கள்ட்டே ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ராகவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே சந்தோஷமாக போய் அணுக்கிட்டையும் அபிக்கிட்டையும் ஆகாஷ் சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து சமைச்சு கொடுக்கணும், சூப்பராக இருக்கணும் சமையல்லாம் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதீங்க குட்டி பாஸ், நாங்கள் சமையலில் விதவிதமாக செஞ்சு சாப்பாடு செஞ்சு போடுறோம், நீங்கள் பாருங்கள் அசந்துருவீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அபி அப்படின்னு சொல்லிட்டு அணுவை பார்த்து அப்படியே ஒரு மாதிரியாக அப்படியே செமையாக அப்படி கண்ணை சுட்டு போகிறாங்க. அதே மாதிரி அபியும் நல்லா சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. இங்கே ஆர்டருக்கு நல்லபடியாக சூப்பராக சமைச்சு கொண்டாடுறாங்க. அங்கேயும் ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு, களை கட்டிக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் சப்ளையும் பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அபி அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வர்றாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராகவ மூஞ்சியில் நம்ம முழிக்கவே கூடாது, அந்த சிடு மூஞ்சியில் நம்ம முழிக்கவே கூடாது, டென்ஷன் பார்ட்டி மூஞ்சியில் முழிக்கக்கூடாது அப்படின்னு பயந்து பயந்து பம்மி பம்மிக்கிட்டே திருறாங்க. ஆனால் அதை கவனிச்சிருக்காரு நம்ம தலைவர். என்ன பண்ணுறாரு ராகவ், இது என்ன அபி இப்படி பயந்து பயந்து போகிறாளே, எங்கே போகிறா அப்படின்னு சொல்லி பின்னாடியே அவரும் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டுகிட்டு இன்னொரு ஆள் கொண்டுகிட்டு போகிறாங்க கூல்ட்ரிங்க்ஸு. அது பார்த்தீங்கன்னா ராகவ் மேலே கொட்டிடுது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வாஷ்ரூம் போகிறாங்க, கையை கழுவிடலாம் அப்படின்னுட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம ராகவுக்கு பயந்துக்கிட்டு போய் வாஷ்ரூமில் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது தெரியாமல் மெல்ல அவங்க அப்படி கதை திறந்து போகிறாங்க. அபி அப்படியே ஒளிஞ்சிருக்காங்க. அங்கே போய் கழுவ பார்த்தா அபியை பார்த்துடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே மெல்ல நழுவையில் கையை தெரியாமல் அதில் ஆன் ஆயிடுது. பார்த்தீங்கன்னா ஷவர் அப்படியே பொல பொலன்னு தண்ணி கொட்டிடுது. அப்படியே ராகவ மேலே ஊற்றிடுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே மோதி நனைஞ்சுக்கிட்டு பார்க்குறாங்க. கண்ணிமைக்காமல் பார்க்குறாங்க. மியூசிக் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் போகுது. ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து போய் பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் காதலுக்கு விடலைன்னு தான் சொல்லணும். அந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தன்னை மறந்து பார்க்குறாங்க.
அளவுக்கு.
அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் தாங்க பார்க்க முடியும், ஒரு நேரத்துக்கு அப்புறம் கலைஞ்சு தானே ஆகணும். டக்குன்னு அபி என்ன பண்ணுறாங்க, வெளியில் ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்தவங்க அணுக்கிட்ட போகிறாங்க. அனு அபியை பார்த்துட்டு, என்னடி எங்கடி போன, இவ்வளோ ஈரமாக வந்திருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஷவரில் கொஞ்சம் நனைஞ்சிட்டேன் அதான் அப்படிங்கிறாங்க. என் பாரு எவ்வளோ ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தொடச்சி விடுறாங்க. அந்த சமயம் ராகவும் அந்த பக்கத்து வராங்க. அபி அவங்கள கவனிக்கிறாங்க, நல்லா ஈரமாக இருக்குது அவர் உடம்பும். அப்போ இங்கே பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்து, நீங்கள் எல்லாம் வந்து நமக்கு சிறப்பிச்சு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் சமைச்சு கொடுத்ததுக்கு அப்படிங்கிறாங்க அபியை பார்த்து. ஆனால் அவங்க ராகவ் அம்மா என்ன சித்தி என்ன பண்ணுறாங்க, நீ இவளையே எதுக்கெடுத்தாலும் சேர்க்குற, அப்படியே ஆகாஷம் அணுவும் பேசுகிற பார்த்து அப்படியே வயிறு எரியுது அவங்களுக்கு. இவன் ஏன் இவகிட்டே அப்படி வலிஞ்சு வலிஞ்சு பேசுகிறானே அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா விழாவை கேக் கட் பண்ணுறதுக்காண்டி முரளி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு கிருஷ்ணன் வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணன் தான் இங்கே கூப்பிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபியும் அணுவும் தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே முரளியை பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க கிட்டக்க. யார் சரியாக தெரியலையே, அஞ்சலி வீட்டுக்காரர் யாருன்னு பார்த்தாகணுமே அப்படின்னு அங்கே இருந்து கிட்டக்க வர போகிறாங்க. முரளி மாட்டுவாரா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.